Praise the Lord brothers and sisters. லூக்கா சுவிசேஷத்திலிருந்து கேள்வி பதில்களை நாம் இப்பொழுது பார்க்கலாம்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.
லூக்கா 22ஆம் அதிகாரம் முதல் 47 வசனங்களிலிருந்து மொத்தம் 65 கேள்வி பதில்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. வாங்க பார்க்கலாம். கேள்வி எண் 1. பஸ்காவின் மறுபெயர் என்ன? விடை புளிப்பில்லாத அப்ப பண்டிகை. லூக்கா 22ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். கேள்வி எண் 2. பஸ்கா பண்டிகை சமீபமான போது இயேசுவை கொலை செய்யும்படி யோசித்தது யார்? விடை பிரதான ஆசாரியரும் வேதபாரகரும். லூக்கா 22ஆம் அதிகாரம் 1 மற்றும் 2ஆம் வசனங்கள். கேள்வி எண் 3. பிரதான ஆசாரியரும் வேதபாரகரும் யாருக்கு பயந்தனர்? விடை ஜனங்களுக்கு. லூக்கா 22ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். கேள்வி எண் 4. யாருக்குள் சாத்தான் புகுந்தான்? விடை யூதாசுக்குள். லூக்கா 22ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். கேள்வி எண் 5. யூதாசின் மறுபெயர் என்ன? விடை ஸ்காரியோத். லூக்கா 22ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். கேள்வி எண் 6. யூதாஸ் எவர்களிடத்தில் போய் இயேசுவை காட்டிக் கொடுக்கும்படி ஆலோசனை பண்ணினான்? விடை பிரதான ஆசாரியர்களிடத்திலும் சேனை தலைவர்களிடத்திலும். லூக்கா 22ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். கேள்வி எண் 7. பிரதான ஆசாரியர்களும் சேனை தலைவர்களும் சந்தோஷப்பட்டு எதற்கு உடன்பட்டார்கள்?
விடை யூதாசுக்கு பணம் கொடுக்க. லூக்கா 22ஆம் அதிகாரம் 4 மற்றும் 5ஆம் வசனங்கள். கேள்வி எண் 8. டேஸ் வேளையில் இயேசுவை காட்டிக் கொடுக்கும்படி யூதாஸ் டேஸ் தேடினான். விடை ஜன கூட்டமில்லாத வேளையில் சமயம் தேடினான். லூக்கா 22ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். கேள்வி எண் 9. பஸ்காவை டேஸ் வேண்டிய புளிப்பில்லாத அப்ப பண்டிகை நாள் வந்தது. விடை பலியிட வேண்டிய. லூக்கா 22ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். கேள்வி எண் 10. நாம் பஸ்காவை புசிக்கும்படிக்கு நீங்கள் போய் அதை நமக்கு ஆயத்தம் பண்ணுங்கள் யார் யாரிடம் கூறியது? விடை இயேசு பேதுரு மற்றும் யோவானிடம். லூக்கா 22ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். கேள்வி எண் 11. நாங்கள் அதை, அதாவது பஸ்காவை எங்கே ஆயத்தம் பண்ணும்படி சித்தமாயிருக்கிறீர் யார் யாரிடம் கேட்டது? விடை பேதுருவும் யோவானும் இயேசுவிடம். லூக்கா 22ஆம் அதிகாரம் 8 மற்றும் 9 வசனங்கள். கேள்வி எண் 12. நீங்கள் டேஸ் பிரவேசிக்கும் போது டேஸ் சுமந்து வருகிற ஒரு மனுஷன் உங்களுக்கு எதிர்ப்படுவான் என்று இயேசு பேதுரு மற்றும் யோவானிடம் கூறினார். விடை நகரத்தில் பிரவேசிக்கும் போது தண்ணீர் குடம் சுமந்து வருகிற. லூக்கா 22ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். கேள்வி எண் 13. பேதுருவும் யோவானும் பஸ்காவை எங்கே ஆயத்தம் பண்ணினர்? விடை கம்பளம் முதலானவைகள் விரித்திருக்கிற மேல் வீட்டிலுள்ள ஒரு பெரிய அறையில். லூக்கா 22ஆம் அதிகாரம் 12, 13 வசனங்கள். கேள்வி எண் 14. மேல் வீட்டறையில் இயேசுவுடன் கூட பஸ்காவை ஆசரித்தவர்கள் யார்? விடை 12 அப்போஸ்தலர். லூக்கா 22ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். கேள்வி எண் 15. இயேசுவின் ஆசை எதுவாயிருந்தது?
விடை தன் சீஷர்களுடனே கூட பஸ்காவை புசிப்பது. லூக்கா 22ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். கேள்வி எண் 16. எதற்கு முன்னே இயேசு தம் சீஷர்களுடனே கூட பஸ்காவை புசிக்க மிகவும் ஆசையாயிருந்தார்? விடை தாம் பாடுபடுகிறதற்கு முன்னே. லூக்கா 22ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். கேள்வி எண் 17. டேஸிலே இது நிறைவேறுமளவும் நான் இனி பஸ்காவை புசிப்பதில்லை என்று இயேசு கூறினார். விடை தேவனுடைய ராஜ்யத்திலே. லூக்கா 22ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். கேள்வி எண் 18. நீங்கள் இதை வாங்கி உங்களுக்குள்ளே டேஸ் கொள்ளுங்கள் என்று இயேசு சீஷர்களிடம் கூறினார். விடை பங்கிட்டு கொள்ளுங்கள் என்று. லூக்கா 22ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். கேள்வி எண் 19. இயேசு பாத்திரத்தை எடுத்து டேஸ் பண்ணினார். விடை ஸ்தோத்திரம் பண்ணினார். லூக்கா 22ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். கேள்வி எண் 20. தேவனுடைய ராஜ்யம் வருமளவும் தான் எதை பானம் பண்ணுவதில்லை என்று இயேசு சீஷர்களிடம் கூறினார். விடை திராட்சைப்பழ ரசத்தை. லூக்கா 22ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். கேள்வி எண் 21. இயேசு எதை பிட்டு சீஷர்களுக்கு கொடுத்தார்? விடை அப்பத்தை. லூக்கா 22ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். கேள்வி எண் 22. இயேசு அப்பத்தை தன்னுடைய டேஸ் என்று கூறினார். விடை சரீரம். லூக்கா 22ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். கேள்வி எண் 23. இயேசு திராட்சரச பாத்திரத்தை என்னவென்று கூறினார்?
விடை உங்களுக்காக சிந்தப்படுகிற என்னுடைய இரத்தத்தினாலாகிய புதிய உடன்படிக்கை. லூக்கா 22ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். கேள்வி எண் 24. டேஸ் என்னுடனே கூட பந்தியில் இருக்கிறது என்று இயேசு தம் சீஷர்களிடம் கூறினார். விடை என்னை காட்டிக் கொடுக்கிறவனுடைய கை. லூக்கா 22ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். கேள்வி எண் 25. டேஸ் படியே மனுஷகுமாரன் போகிறார். விடை தீர்மானிக்கப்பட்டபடியே. லூக்கா 22ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நிறைய பேர் இந்த வீடியோவை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி உங்களை நான் அன்பாக கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு லைக் தான் இந்த மாதிரி வீடியோஸ் போட எங்களை இன்னும் உற்சாகப்படுத்தும். வேதாகம தேர்வு எழுதும் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்பெறட்டும்.
கேள்வி எண் 26. யாரை காட்டிக் கொடுக்கிற மனுஷனுக்கு ஐயோ என்று இயேசு கூறினார்? விடை மனுஷகுமாரனை. லூக்கா 22ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். கேள்வி எண் 27. நம்மில் யார் மனுஷகுமாரனை காட்டிக் கொடுப்பான் என்று தங்களுக்குள்ளே விசாரித்தவர்கள் யார்? விடை இயேசுவின் சீஷர்கள். லூக்கா 22ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். கேள்வி எண் 28. எதை குறித்து சீஷர்களுக்குள்ளே வாக்குவாதம் உண்டாயிற்று? விடை தங்களில் எவன் பெரியவனாயிருப்பான் என்பதை குறித்து. லூக்கா 22ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். கேள்வி எண் 29. புறஜாதியாரின் ராஜாக்கள் எவர்களை ஆளுகிறார்கள்? விடை புறஜாதியாரை. லூக்கா 22ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். கேள்வி எண் 30. உபகாரிகள் எண்ணப்படுகிறவர்கள் யார்?
விடை புறஜாதியார் மேல் அதிகாரம் செலுத்துகிறவர்கள். லூக்கா 22ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். கேள்வி எண் 31. எவன் சிறியவனைப் போல இருக்க வேண்டும் என்று இயேசு கூறினார்? விடை பெரியவன். லூக்கா 22ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். கேள்வி எண் 32. தலைவன் டேஸ் போலவும் இருக்க கடவன். விடை பணிவிடைக்காரனைப் போலவும். லூக்கா 22ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். கேள்வி எண் 33. நான் உங்கள் நடுவிலே டேஸ் போல் இருக்கிறேன் என்று இயேசு சீஷர்களிடம் கூறினார். விடை பணிவிடைக்காரனைப் போல். லூக்கா 22ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். கேள்வி எண் 34. பந்தி இருக்கிறவன், பணிவிடை செய்கிறவன் இவர்களில் பெரியவன் யார்? விடை பந்தி இருக்கிறவன். லூக்கா 22ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். கேள்வி எண் 35. இயேசுவுக்கு நேரிட்ட சோதனைகளில் இயேசுவோடே கூட நிலைத்திருந்தவர்கள் யார்? விடை இயேசுவின் சீஷர்கள். லூக்கா 22ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். கேள்வி எண் 36. பிதா இயேசுவுக்கு ஏற்படுத்தியது எது? விடை ஒரு ராஜ்யம். லூக்கா 22ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம். கேள்வி எண் 37. இயேசு எவர்களுக்கு ஒரு ராஜ்யத்தை ஏற்படுத்துவதாக கூறினார்? விடை தம் சீஷர்களுக்கு. லூக்கா 22ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம். கேள்வி எண் 38. இஸ்ரவேலின் கோத்திரங்கள் எத்தனை?
விடை 12. லூக்கா 22ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம். கேள்வி எண் 39. நீங்கள் என் டேஸிலே என் டேஸில் போஜனபானம் பண்ணுவீர்கள் என்று இயேசு தம் சீஷர்களிடம் கூறினார். விடை ராஜ்யத்திலே பந்தியில். லூக்கா 22ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம். கேள்வி எண் 40. சீஷர்கள் யாரை நியாயந்தீர்க்கிறவர்களாய் சிங்காசனங்களின் மேல் உட்காருவார்கள் என்று இயேசு கூறினார்? விடை இஸ்ரவேலின் 12 கோத்திரங்களையும். லூக்கா 22ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம். கேள்வி எண் 41. எதை சுளகினால் புடைக்கிறது போல சாத்தான் சீஷர்களை புடைக்கிறதற்கு உத்தரவு கேட்டான்? விடை கோதுமையை. லூக்கா 22ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம். கேள்வி எண் 42. சாத்தான் உங்களை புடைக்கிறதற்கு உத்தரவு கேட்டுக்கொண்டான் யார் யாரிடம் கூறியது? விடை இயேசு சீமோன் பேதுருவிடம். லூக்கா 22ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம். கேள்வி எண் 43. இயேசு யாருக்காக வேண்டிக் கொண்டார்? விடை சீமோன் பேதுருவுக்காக. லூக்கா 22ஆம் அதிகாரம் 31 மற்றும் 32 வசனங்கள். கேள்வி எண் 44. எது ஒழிந்து போகாதபடிக்கு இயேசு பேதுருவுக்காக வேண்டிக் கொண்டார்? விடை பேதுருவின் விசுவாசம். லூக்கா 22ஆம் அதிகாரம் 31 மற்றும் 32 வசனங்கள். கேள்வி எண் 45. நீ டேஸ் பின்பு உன் டேஸ் ஸ்திரப்படுத்து என்று இயேசு பேதுருவிடம் கூறினார்.
விடை குணப்பட்ட பின்பு சகோதரரை. லூக்கா 22ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம். கேள்வி எண் 46. ஆண்டவரே, டேஸிலும் டேஸிலும் உம்மை பின்பற்றி வர ஆயத்தமாயிருக்கிறேன் என்று பேதுரு கூறினான். விடை காவலிலும் சாவிலும். லூக்கா 22ஆம் அதிகாரம் 33ஆம் வசனம். கேள்வி எண் 47. டேஸ் கூவுகிறதற்கு முன்னே நீ என்னை அறிந்திருக்கிறதை டேஸ் தரம் மறுதலிப்பாய் என்று இயேசு பேதுருவிடம் கூறினார். விடை சேவல் கூவுகிறதற்கு முன்னே 3 தரம். லூக்கா 22ஆம் அதிகாரம் 34ஆம் வசனம். கேள்வி எண் 48. ஒன்றும் குறைவாயிருந்ததில்லை யார் யாரிடம் கூறியது? விடை சீஷர்கள் இயேசுவிடம். லூக்கா 22ஆம் அதிகாரம் 35ஆம் வசனம். கேள்வி எண் 49. டேஸையும் டேஸையும் உடையவன் அவைகளை எடுத்துக்கொள்ள கடவன் என்று இயேசு சீஷர்களிடம் கூறினார். விடை பணப்பையும் சாமான் பையும். லூக்கா 22ஆம் அதிகாரம் 36ஆம் வசனம். கேள்வி எண் 50. டேஸ் இல்லாதவன் டேஸ் விற்று ஒன்றை கொள்ளக்கடவன் என்று இயேசு சீஷர்களிடம் கூறினார். விடை பட்டயம் இல்லாதவன் தன் வஸ்திரத்தை விற்று. லூக்கா 22ஆம் அதிகாரம் 36ஆம் வசனம். கேள்வி எண் 51. டேஸ் ஒருவனாக எண்ணப்பட்டார் என்று இயேசுவை குறித்து எழுதியிருக்கிறது. விடை அக்கிரமக்காரரில் ஒருவனாக. லூக்கா 22ஆம் அதிகாரம் 37ஆம் வசனம். கேள்வி எண் 52. என்னை பற்றிய காரியங்கள் டேஸ் பெருங்காலம் வந்திருக்கிறது என்று இயேசு சீஷர்களிடம் கூறினார். விடை முடிவு பெருங்காலம். லூக்கா 22ஆம் அதிகாரம் 37ஆம் வசனம். கேள்வி எண் 53. ஆண்டவரே, இதோ இங்கே டேஸ் பட்டயம் இருக்கிறது என்று சீஷர்கள் கூறினர்.
விடை 2 பட்டயம். லூக்கா 22ஆம் அதிகாரம் 38ஆம் வசனம். கேள்வி எண் 54. இயேசு புறப்பட்டு டேஸ் படியே ஒலிவ மலைக்கு போனார். விடை வழக்கத்தின்படியே. லூக்கா 22ஆம் அதிகாரம் 39ஆம் வசனம். கேள்வி எண் 55. நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு ஜெபம் பண்ணுங்கள் யார் யாரிடம் கூறியது? விடை இயேசு சீஷர்களிடம். லூக்கா 22ஆம் அதிகாரம் 39 மற்றும் 40 வசனங்கள். கேள்வி எண் 56. இயேசு ஒலிவ மலையில் சீஷர்களை விட்டு டேஸ் தூரம் டேஸ் போய் முழங்கால் படியிட்டார். விடை கல்லெறி தூரம் அப்புறம் போய். லூக்கா 22ஆம் அதிகாரம் 41ஆம் வசனம். கேள்வி எண் 57. பிதாவே உமக்கு சித்தமானால் டேஸ் என்னை விட்டு நீங்கும்படி செய்யும் என்று இயேசு ஜெபம் செய்தார். விடை இந்த பாத்திரம். லூக்கா 22ஆம் அதிகாரம் 42ஆம் வசனம். கேள்வி எண் 58. இயேசுவை பலப்படுத்தியது யார்? விடை வானத்திலிருந்து தோன்றிய ஒரு தூதன். லூக்கா 22ஆம் அதிகாரம் 43ஆம் வசனம். கேள்வி எண் 59. இயேசு டேஸ் வியாகுலப்பட்டு டேஸ் ஜெபம் பண்ணினார். விடை மிகவும் வியாகுலப்பட்டு அதிக ஊக்கத்தோடே ஜெபம் பண்ணினார். லூக்கா 22ஆம் அதிகாரம் 44ஆம் வசனம். கேள்வி எண் 60. இயேசுவின் வேர்வை எவ்வாறு தரையிலே விழுந்தது? விடை இரத்தத்தின் பெருந்துளிகளாய். லூக்கா 22ஆம் அதிகாரம் 44ஆம் வசனம். கேள்வி எண் 61. எப்போது இயேசுவின் வேர்வை இரத்தத்தின் பெருந்துளிகளாய் தரையிலே விழுந்தது? விடை இயேசு மிகவும் வியாகுலப்பட்டு அதிக ஊக்கத்தோடே ஜெபம் பண்ணிய போது. லூக்கா 22ஆம் அதிகாரம் 44ஆம் வசனம். கேள்வி எண் 62. நீங்கள் டேஸ் பண்ணுகிறதென்ன என்று இயேசு சீஷர்களிடம் கேட்டார்.
விடை நித்திரை பண்ணுகிறதென்ன? லூக்கா 22ஆம் அதிகாரம் 46ஆம் வசனம். கேள்வி எண் 63. சோதனைக்குட்படாதபடிக்கு டேஸ் ஜெபம் பண்ணுங்கள். விடை எழுந்திருந்து. லூக்கா 22ஆம் அதிகாரம் 46ஆம் வசனம். கேள்வி எண் 64. இயேசுவை முத்தஞ்செய்யும்படி அவரிடத்தில் வந்தது யார்? விடை யூதாஸ். லூக்கா 22ஆம் அதிகாரம் 47ஆம் வசனம். கேள்வி எண் 65. யூதாஸ் இயேசுவை முத்தஞ்செய்யும்படி எவர்களுக்கு முன்னே வந்தான்? விடை ஜன கூட்டத்துக்கு முன்னே. லூக்கா 22ஆம் அதிகாரம் 47ஆம் வசனம்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.
இவ்வளோ நேரம் இந்த வீடியோ மூலம் வேதாகம தேர்வுக்கு ஆயத்தப்பட்ட உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வேதாகம தேர்வில் வெற்றி பெற என் மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு லைக் தான் இந்த மாதிரி வீடியோஸ் போட எங்களை இன்னும் உற்சாகப்படுத்தும். வேதாகம தேர்வு எழுதும் உங்களை நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்பெறட்டும். கர்த்தர்தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமேன். God bless you.